ஓம் திருநீலகண்டா போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. நித்திய வத்துவை நீங்காது நாடினால் முத்திதான் சித்திக்குமே, குதம்பாய் முத்திதான் சித்திக்குமே. பேசரு நாற்றம் பெருகும் உடலுக்கு வாசனை ஏதுக்கடி, குதம்பாய் வாசனை ஏதுக்கடி. துர்க்கந்தமாய் மணம் சோறும் உடலுக்கு நற்கந்தமேதுக்கடி, குதம்பாய் நற்கந்தமேதுக்கடி. நீச்சுக்கவுச்சது நீங்காமேக்கு மஞ்சள் பூச்சுத்தான் ஏதுக்கடி, குதம்பாய் பூச்சுத்தான் ஏதுக்கடி. சேலை மீனுக்கதும் செம்பொன் மீனுக்கதும் மேலை மீனுக்காமடி, குதம்பாய் மேலை மீனுக்காமடி. பீவாசமுள்ளவள் பிறழு உடம்புக்கு பூவாசம் ஏதுக்கடி, குதம்பாய் பூவாசம் ஏதுக்கடி. போராட்டம் செய்து புழுத்த உடம்பிற்கு நீராட்டம் ஏதுக்கடி, குதம்பாய் நீராட்டம் ஏதுக்கடி. சீயூனி நம்மும் திரண்ட உடம்பினை ஆயுவதேதுக்கடி, குதம்பாய் ஆயுவதேதுக்கடி. காகம் கழுகு களித்துண்ணும் மேனிக்கு வாகனம் ஏதுக்கடி, குதம்பாய் வாகனம் ஏதுக்கடி. கோவணத்தோடே கொளுத்தும் உடலுக்கு பூவனை ஏதுக்கடி, குதம்பாய் பூவனை ஏதுக்கடி. நெடுவாரை போலவே நீண்ட கணதனம் நடுவாக வந்ததடி, குதம்பாய் நடுவாக வந்ததடி. கையால் அழைப்பது போலுனது கண் மையால் அழைப்பதென்ன, குதம்பாய் மையால் அழைப்பதென்ன. முதிர்ந்த சூடுகாட்டில் முள்ளையை ஒத்தப்பல் உதிர்ந்து கிடக்குமடி, குதம்பாய் உதிர்ந்து கிடக்குமடி. களரும் கிளி மொழி காலஞ்சென்றால் அது குளறியழியுமடி, குதம்பாய் குளறியழியுமடி. வளர்ந்து மூருக்காய் வயதில் எழுந்ததனம் தளர்ந்து விழுந்திடுமே, குதம்பாய் தளர்ந்து விழுந்திடுமே. பொறுக்கின்றி மேனியில் பூரித்து எழுந்த தோள் சுருக்கம் விழுந்திடுமே, குதம்பாய் சுருக்கம் விழுந்திடுமே. கொள்ளையாக கோளுத்தே எழுந்த கண் நொல்லையதாய் விடுமே, குதம்பாய் நொல்லையதாய் விடுமே. மஞ்சு போலாகி வளர்ந்திடும் கூந்தலும் பஞ்சு போலாகிடுமே, குதம்பாய் பஞ்சு போலாகிடுமே.
பொன்னாலே செய்யாடே போன்ற உன் கண்ணங்கள் பின்னாலே ஒட்டி விடும் கூதம்பாய் பின்னாலே ஒட்டி விடும். நல்லாய் உன்னங்கமும் நன்கு நிமிர்ந்தாலும் வில்லாய் பின் கூனி விடும் கூதம்பாய் வில்லாய் பின் கூனி விடும். வில்லாய் பின் கூனி விடும் கூதம்பாய் வில்லாய் பின் கூனி விடும். ஓம் கழுகுமலை முருகா போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.